ஆண்டவர் மோசேயை பார்த்து மோசைக்காக கர்த்தர் வழக்காடி சொல்றாரு, என் தாசனாகிய மோசையோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளை, மோசேயை பார்த்து அவருடைய சொந்த சகோதரியே வந்து குற்றப்படுத்தும் போது, அவன் மோசமான ஆளு, அவன் இப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் அவனுக்கு ஒரு சாட்சி கொடுக்கிறாரு. என் தாசனாகிய மோசையோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ஸோ அவ்வளோ நல்ல கேரக்டர். மோசேயை ஆண்டவர் ஏன் தெரிஞ்சு கொண்டார் அப்படின்னு சொன்னா அவ்வளோ பெஸ்ட் கேரக்டர். இந்த எகிப்தை விட்டு இப்ப துரத்தப்பட்டு மீதியான் தேசத்திற்கு போனார். அங்க எத்ரோ என்கிற மனுஷன், அந்த எத்ரோவுக்கு இருக்கிறதெல்லாம் என்ன பிள்ளைங்க தான், பொம்பளை பிள்ளைங்க. பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற இடத்துல ஒரு ஆம்பளை பிள்ளை போறாரு. நம்முடைய யாக்கோபு எப்படி போனாரு சொல்லுங்களேன்? யாக்கோபும் அதே மாமனார் வீட்டு தான் போனாரு. ஆனா போகும்போது அவருக்கு மூத்தவளை என்ன பண்ணல, பிடிக்கல. அவளுக்கு கூச்ச பார்வை இருந்தனால பிடிக்கல. ஆனா இளையவளை, அவர் இளையவளை ரொம்ப பிடிச்சிச்சு. பிடிச்ச உடனே மூத்தவ தப்பா நினைக்கிறாளோ இல்லையோ, எனக்கு யார் தான் வேணும், எனக்கு இளையவ வேணும்ன்றதுல அவர் ரொம்ப தீவிரமா நின்று அதுக்காக 14 வருஷம் ஆனா கூட பரவாயில்லன்னு சொல்லி பாத்துங்களேன் இளையவளை வந்து பிடிச்சிட்டாரு பாருங்களேன். ஆனா இவர் அந்த மாதிரி வந்து மோசே வந்து அங்க அத்தனை பிள்ளைங்களையும் நிக்க வச்சு அவர் வந்து இந்த பொண்ணு வேணும் இந்த பொண்ணு வேணான்னு சொல்லல. மூத்த பொண்ணு சரி, அப்படி அப்படி ஒரு மனுஷன். அதனாலதான் என் தாசனாகிய மோசையோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும். அப்ப நான் நம்புறேன்னா மோசையினுடைய கேரக்டர் மட்டும் நம்ம அப்படியே எடுத்து வச்சோம் அப்படின்னா நிறைய நல்ல கேரக்டர், ரொம்ப மனசு அப்படியே ஒரு நல்ல தெளிவுள்ள ஒரு மனுஷன். தன்னுடைய மாமனார் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒரே ஆளா நீ பாரத்தை சுமக்கிறது கஷ்டம், அதனால இந்த பாரத்தை எல்லாம் கொஞ்சம் பிரிச்சு கொடுங்கன்னு சொன்ன உடனே நம்மளா இருந்தா மாமா நீயே வெளியூர்காரன் மனசுல அப்படிதான் நினைப்பாங்க, உங்களுக்கு ஊழியத்தை பற்றி ஒண்ணுமே, ஏன்னா கிறிஸ்டியானிட்டியை பற்றியே ஒன்றும் தெரியாது, நீங்க வந்தாலும் உதவி செய்யக்கூடாது, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன், 20 லட்சம் பேருக்கு கர்த்தர் என்ன ஹெட்டா வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கணும். ஆனா மாமனாராகிய எத்திரோ சொன்ன ஆலோசனையை கர்த்தர் இடத்துல கேட்டு நல்லதுன்னு சொன்னோம்னா அப்ளை பண்றாரு பாருங்க. மாமனார் தூரத்துல வரும்போது மாமனாரை கட்டி பிடிச்சாராம். மாமனாரை வீட்டுக்குள்ள உட்கார வச்சு எல்லாத்தையும் விலாவரியா சொன்னாராமா கர்த்தர் நடத்தி வந்த விதத்தை. அப்ப எந்த அளவுக்கு நல்ல குணம். அதனாலதான் ஆண்டவர் அவனை குறிச்சு சாட்சி கொடுத்தார். உங்களை குறிச்சு ஆண்டவர் வருகிற ஆண்டு சாட்சி தரணும். உங்க கணவன் இடத்துல சாட்சி தரணும், மனைவி இடத்துல சாட்சி தரணும், சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் முன்னாடியும் கர்த்தர் உங்களை சாட்சியா நிறுத்தணும்.
கைகளை உயர்த்தி என்னுடைய குணத்தை மாத்தணும் ஆண்டவரே. தாழ்மை எவ்வளவு உயர்ந்தாலும் எனக்கு மன தாழ்மை ஆண்டவரே, எனக்கு மன தாழ்மை. சொல்லுங்க, அப்பா எனக்கு அந்த கேரக்டர் வேணும்னு நான் ஆசைப்படுறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு இன்னும் தேவை கிருபை தாரு. சத்தமா ஜெபிங்க பார்க்கலாம். எனக்கு இன்னும் தேவை அப்பா, அப்பா. திரும்ப திரும்ப சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு இன்னும் கிருபை தேவை. என் பிள்ளைக்கு இன்னும் கிருபை தேவை. நல்ல குணம், என் கணவனாருக்கு நல்ல குணம், என் பிள்ளைகளுக்கு நல்ல குணம், எனக்கு நல்ல குணம், எனக்கு ஒரு மெச்சூர்டான ஒரு வாழ்க்கை, உங்களை மாதிரி ஒரு வாழ்க்கை. சொல்லுங்க ஆண்டவரே, உங்களை மாதிரி ஒரு லீடர்ஷிப், உங்களை மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி எனக்குள்ள வரட்டும் ஆண்டவரேன்னு கேளுங்க. என் குடும்பத்தை நடத்துறதுக்கு அப்படி ஒரு குவாலிட்டி எனக்கு தேவை. திருச்சபையை நடத்துறதுக்கு எனக்கு அப்படிப்பட்ட குவாலிட்டி தேவை. இந்த உலகத்துல இருக்கிற மனுஷனிடத்துல வாழ்றதற்கு ஆண்டவரே நான் ரொம்ப ஆசைப்படுறேன், உம்மை போல என்ன மாற்றுங்க ஆண்டவரே, மாற்றுங்க. எனக்கு இன்னும் தேவை. உங்களை யாரும் எதிர்க்க முடியாது, உங்களுக்கு விரோதமா யாரும் எழும்ப முடியாது. உங்களுடைய குணம் மட்டும் கர்த்தருக்கு பிரியமானதா இருந்தால் நான் நம்புகிறேன், உங்களை எதிர்க்கிறதுக்கு யாரையும் கர்த்தர் அலோவ் பண்ண மாட்டாரு. ஹல்லேலூயா. தாழ்மையுள்ளவனிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மையுள்ளவனிடம் சொல்லுவோம் தங்கிடுதே கிருபை. கைகளை உயர்த்தி வாழ்நாளெல்லாம், வாழ்நாளெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தன் பலமுடன் வாழ்நாள் வாழ்நாளெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தன் பலமுடன் சேவை செய்ய கிருபை தாருமே.
சேவை செய்ய கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ, தம் கிருபை பெரிதல்லோ, என் ஜீவனிலும் மதை இம்மட்டும் என்னை காத்தது, இம்மட்டும் காத்தது. இன்னும் தேவை, இன்னும் தேவை கிருபை. ஹல்லேலூயா. இன்னும் தேவை கிருபை தாருமே. எனக்கு இன்னும் தேவை கிருபை தாருமே.